பொங்கல் பரிசு தொகை மறு அறிவிப்பு, சந்தோஷத்தில் தமிழக மக்கள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வு ஊதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு போனஸ் மற்றும் பொங்கல் பரிசு வழங்க நூற்றி அறுபத்தி மூணு கோடி ஒதுக்கீடு செய்து செயல் தலைவர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சி மற்றும் டி பிரிவினை சேர்ந்த ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு உச்சவரம்பு மூணாயிரத்துக்கும் உட்பட்டு கூடுதல் ஊதியம் வழங்கப்படும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டில் குறைந்தபட்சம் இருநூத்தி நாற்பது நாட்கள் அல்லது அதற்கு மேல் பணிபுரிந்த தொகுப்பு ஊதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் மற்றும் சில்லறை விலையின் கீழ் நிர்ணயிக்கப்பட்ட மாதாந்திர ஊதியம் பெறும் பணியாளர்களுக்கு சிறப்பு கூடுதல் ஊதியமாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பொங்கல் பரிசு ரூபாய் ஐநூறு சி மற்றும் டி பிரிவினர் ஊதியர்களுக்கு, குடும்ப ஊதியம் பெறுவோருக்கும், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் மற்றும் அனைத்து வகை தனிநபர் ஓய்வூதியாளருக்கும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு அரசின் சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு வழங்கப்படும் என்று தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. அதே நேரத்தில் பணப்பரிசு வழங்கப்படாது என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகையை வழங்க வேண்டும் என திமுக கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தி வந்தன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்படும் என அரசாணை வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த நிலையில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பணப்பரிசு வழங்குவது தொடர்பான அறிவிப்பு இல்லை. இதனால் மக்கள் கடும் ஏமாற்றம் அடைந்த நிலையில் மேலும் நடப்பாண்டில் பொங்கல் பரிசு தொகை வழங்குவதில் நிதி சுமை காரணமாக கடினமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு விளக்கம் அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசையும் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் கடந்த ஆண்டு வரை பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசும் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டு இருப்பது மக்களை ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. பல திட்டங்களுக்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஆண்டுக்கு ஒரு முறை பொங்கல் பரிசு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். அதே நேரத்தில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசும் வழங்க தமிழ்நாடு அரசு ஆலோசனை நடத்தி இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.